தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில சிறந்த இயக்குனர்கள் யாருன்னு கேட்டா மணிரத்னம், வெற்றிமாறன், சங்கர் இப்படி நிறைய பேர் நமக்கு தெரியும். ஆனா ஒரு காலத்துல இயக்குனர்களா இருந்த நிறைய பேர் இன்னைக்கு காமெடி ஆர்டிஸ்டாவும் துணை நடிகர்களாவும் இருக்காங்க. அப்படி இவங்கெல்லாம் படம் டைரக்ட் பண்ணிருக்காங்களான்னு நீங்க ஷாக் ஆகுற அளவுக்கு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. அவங்கள பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மாயாண்டி குடும்பத்தார், தேசிங்கராஜா, சைக்கோன்னு ஒரு நல்ல நகைச்சுவை நடிகரா நமக்கு தெரிஞ்ச நடிகர் singam puli ரெண்டு பெரிய ஹீரோக்கள் வச்சு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நிறைய படங்கள்ல சுந்தர் சிக்கு அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டு தன்னோட முதல் படத்திலேயே தல அஜித்தை வச்சு டைரக்ட் பண்ணியிருக்காரு singam puli. ஆமாங்க, ரெட் படத்தோட டைரக்டர் நம்ம singam puli தான். ரிலீஸ் ஆன ரெட் படம் சரியா போகலனாலும் படத்துல வந்த பாடல்கள், அஜித்தோட ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது.
நான் காணாங்குளத்து மீனே உன்னை கடிக்க போற நானு நான் சமன்.
அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி அஞ்சுல சூர்யா ஜோதிகாவை வச்சு மாயாவி படத்தை இயக்குனாரு singam puli.
கடவுள் தந்த அழகிய வாழ்வு.
இந்த படமும் சரியா போகல. ஆனா மாயாவில வந்த காமெடி சீன்ஸ், பாடல்கள் எல்லாம் செம ஹிட் ஆச்சு.
ஏய் காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற?
இது மட்டும் இல்லாம singam puli, கண்ணன் வருவான், ரேணிகுண்டா, பேரழகன் படங்களுக்கு வசனமும் எழுதியிருக்காரு. இன்னைக்கு தமிழ் சினிமால மிக முக்கியமான காமெடியன்கள்ல ஒருத்தரா இருக்கிற மனோபாலா இருபத்தி ரெண்டு தமிழ் படங்களையும் ஒரு ஹிந்தி படத்தையும் ஒரு கன்னட படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல மனோபாலா இயக்குன முதல் படமான ஆகாய கங்கை ரிலீஸ் ஆச்சு. கார்த்திக், Suhasini, இளையராஜான்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே ஒர்க் பண்ணியிருந்தாங்க இந்த படத்துல.
என் கால்களே சிறகானதே சிரிக்கின்ற ஓசை கேட்டு.
அதுக்கப்புறமா பிள்ளை நிலா, சிறைப்பறவைன்னு நிறைய ஹிட் படங்களை இயக்குனாரு மனோபாலா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராதிகா நடிச்சு மிகப்பெரிய ஹிட்டான ஊர்காவலன் படம் கூட மனோபாலா இயக்கத்துல வெளியானதுதான்.
காமெடியன்ஸ் என்ன வேணா பண்ணலாம் சார். ஆனால் ஒரு ஹீரோ காமெடி பண்ணும்போது தான் அது மக்களை ஈஸியாக போய் இது பண்ணும் சார்.
ஒரு பக்கெட் எண்ணெய தலையில போட்டு குளிப்பாட்டி ஒரு அண்டா இட்லிய கொண்டு வந்து சாப்பிடுங்க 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 சொன்னாங்க. என்ன கேக்குறதுக்கு நாதியே கிடையாது.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஜெயராம் வடிவேலு நடிச்சு வெளிவந்த நைனா படம் தான் மனோபாலா இயக்கத்துல வெளிவந்த கடைசி படம். அதுக்கப்புறமா முழு நேர காமெடி நடிகனா மாறிட்ட மனோபாலா அப்பப்போ சதுரங்க வேட்டை, பாம்பு சட்டை மாதிரியான படங்களை தயாரிச்சுட்டும் வர்றாரு. நிறைய நைன்டிஸ் படங்கள்ல ஹீரோவோட ஃப்ரெண்டாவும் காமெடி ஆர்டிஸ்டாவும் புகழ்பெற்ற நடிகர் ரமேஷ் கண்ணா ஒரு இயக்குனர் அப்படிங்கிறது நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. நிறைய பாண்டியராஜன், விக்ரமன், கே எஸ் ரவிக்குமார் படங்கள்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த ரமேஷ் கண்ணா ஒரே ஒரு படம் இயக்கியும் இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தலாஜி, தேவயானி, ஹீரா நடிப்புல வெளிவந்த தொடரும் தான் அந்த படம். இந்த
ஒரு துளிரும் அரும்பது தளிரும் சிரிக்குது கான கருங்குயிலே.
இந்த வானின் அடியிலே சிறு பிறையும் வளர்வதென்ன?
படம் சரியா போகாததால அதுக்கப்புறம் சன் டிவிக்காக டாப் டக்கர்னு ஒரு காமெடி சீரியல் மட்டும் இயக்கினாரு ரமேஷ் கண்ணா.
என்ன பாட்டு பாட போற?
போடா போடா புண்ணாக்கு, போடாதே தப்பு கணக்கு.
பரசுராமா பாட்டுக்கிட்டெல்லாம் வேண்டாம்.
இப்போ ரமேஷ் கண்ணா ஆதவன், முனி, பாஸ்கர் ஒரு ராஸ்கல்னு நிறைய படங்களுக்கு டைலாக்ஸ் எழுதிட்டு வர்றாரு. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மைனா சாட்டை கும்கின்னு காமெடியில கலக்கிட்டு இருக்கிற தம்பிராமையா. ஆமாங்க, தம்பிராமையா தமிழ்ல மூணு படம் டைரக்ட் பண்ணிருக்காரு. படம் எடுக்கணுங்கிற கனவோட சென்னைக்கு வந்த தம்பிராமையா முதன் முதலா ரெண்டாயிரமாவது வருஷத்துல முரளி பிரதீக்ஷா வடிவேலு நடிச்ச மனுநீதி படத்தை டைரக்ட் பண்ணாரு.
பெரும் கொடுமடா. கறந்த பால் அவன் கடையில கொண்டு விற்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். திரும்பவும் எந்த மடையனாச்சும் கொண்டு வந்து கண்டுபிடிக்க கொடுப்பானா?
அதுக்கப்புறம் எட்டு வருஷம் கழிச்சு தான் ரெண்டாவது படம் எடுத்தாரு. ரெண்டாயிரத்தி எட்டுல வடிவேலு ஹீரோவா நடிச்சு வெளிவந்த இந்திரலோகத்தில் நாளகப்பன் படம் இவரோட இயக்கத்துல வெளிவந்த ரெண்டாவது படம்.
ஆரியமாலா சூரியமாலா ஆரியமாலா சூரியமாலா தூக்கத்துல பூதம்னு.
அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தம்பிராமையா தன்னோட மகனை ஹீரோவா வச்சு எடுத்த படம் மணியாறு குடும்பம். இந்த படம் சரியா போகல. மனம் கொத்தி பறவை, வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் படங்கள் மூலமா காமெடியில கலக்கிட்டு இருக்கிற நடிகர் ரவிமரியா இயக்குனர்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, இவர் தான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஜீவா நடிப்புல வெளிவந்த ஆசை ஆசையாய் படத்தோட இயக்குனர்.
சில்லு சில்லாய் என்னை சிதறச் செய்தாய், முள்ளு முள்ளாய் நெஞ்சை கிழித்துச் சென்றாய்.
இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்துல வந்த மிளகா படத்தையும் இவர் தான் இயக்கியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம அஜித்தோட ஆழ்வார், சுந்தர்சி நடிச்ச சண்டா படங்களுக்கு இவர் வசனமும் எழுதியிருக்காரு. வில்லனா காமெடியனா சில நேரங்கள்ல அமித்ஷாவா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற சந்தான பாரதி நிறைய நல்ல படங்களை இயக்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வெளிவந்த பன்னீர் புஷ்பங்கள் தான் இவரோட முதல் படம்.
கோடைகால காற்றே குளிர்தென்றல் பாடும் பாட்டே.
ஃபர்ஸ்ட் படமே செம்ம ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, வியட்நாம் காலனி, சின்ன மாப்பிள்ளைன்னு நிறைய பெரிய ஹீரோஸை வச்சு படம் எடுத்து ஹிட்டும் கொடுத்தாரு சந்தான பாரதி.
புரோக்கரா?
புரோக்கர் பரமசிவம்.
புரோக்கர் பரமசிவமா?
ஆமா, புரோக்கர் பரமசிவம்.
புரோக்கர் பரமசிவமா உங்களை அனுப்புனது?
ஏமா நீங்களுமா செவிடு? இது என்ன வியட்நாம் காலனியா செவிட்டாம் காலனியா?
உலகநாயகன் கமலஹாசனை வச்சு ரெண்டு பெரிய வெற்றி படங்களை இயக்கியிருக்காரு சந்தான பாரதி. ஒன்னு குணா, இன்னொன்னு மகாநதி. இந்த ரெண்டு படங்களுக்கும் தமிழ்நாடு ஸ்டேட்டோட சிறந்த இயக்குனருக்கான அவார்டை வாங்கியிருக்காரு.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
கண்ணே செந்தமிழ் தேனே தந்தையின் பாசம் வென்றதடி, பசும் பொன்னே செவ்வந்தி பூவே இத்துடன் சோகம் சென்றதடி.
வில்லன், ஹீரோ, சப்போர்ட்டிங் ரோல்னு எது கொடுத்தாலும் கலக்கிட்டு வர்ற நடிகர் சத்யராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வெளிவந்த வில்லாதி வில்லன் படத்தை இயக்கியிருக்காரு. ட்ரிபிள் ரோல்ல இந்த படத்துல நடிச்சும் அசத்தியிருப்பாரு சத்யராஜ். பிளாக் பஸ்டர் ஹிட்டான இந்த படம் ஹிந்தி, தெலுங்குன்னு நிறைய மொழிகள்ல ரீமேக்கும் பண்ணினாங்க.
அதுவும் ஐயராத்து பொண்ணோடையே காதல். அதுவும் உசுர காப்பாத்துறதுக்காக பகவானால் படைக்கப்பட்ட இந்த சாஸ்திரியார் பொண்ணோடையே காதல்.
அங்காடி திருப்படம் மூலமா நடிப்புல மிரட்டி இருப்பாரு வெங்கடேஷ். இவர் தமிழ்ல நிறைய படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சரத்குமார் ஹீரோவா நடிச்ச மகாபிரபு தான் வெங்கடேஷ் டைரக்ஷன்ல வந்த முதல் படம்.
டொனேஷனா? Daily disturbance. இந்தாங்க டூ ருபீஸ்.
குடுக்கறது ரெண்டு ரூபா, அது என்ன டூ ருபீஸ் இங்கிலீஷ்? உங்க பேர் என்னங்க? ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் பேர் எழுதணுமா? கணக்குக்கு ஒரு பேர் வேணும்ல.
தளபதி விஜயை வச்சு செல்வா, நிலாவேவா, பகவதின்னு மூணு வெற்றி படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு வெங்கடேஷ்.
ஜூலை மலர்களே, ஜூலை மலர்களே, உங்கள் எதிரியாயொரு
சிம்புவை வச்சு குத்து தம், அருண் விஜயை வச்சு மலைமலை மாஞ்சாவேலுன்னு நிறைய படங்களை இயக்கியிருக்காரு வெங்கடேஷ்.
சாணக்கியா சாணக்கியா ஏதோ தந்திரம் செய்தாய், உன்மதியால் என் மனதை.
போலீஸ் ஆபீசரா நிறைய படங்கள்ல இவரை பார்த்திருப்பீங்க. இவர் பேரு சரவண சுப்பையா. இவர் தான் அஜித் நடிச்ச சிட்டிசன் படத்தோட டைரக்டர். ஒன்பது கெட்டப்ல இந்த படத்துல வந்திருப்பாரு அஜித். அஜித்துக்கு சிட்டிசன் ஒரு நல்ல பேரும் வாங்கி கொடுத்துச்சு.
ஆனா பிறந்த மண்ணை விட்டுட்டு எங்கேயா போறத? எங்களுக்கெல்லாம் வேற எதுவுமே தெரியாதயா?
அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஷியாம் ஸ்னேகா நடிப்புல வெளிவந்த ஏபிசிடி படத்தையும் இவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு.
மஞ்சள் முகமே மங்கள விளக்கே வருக வருக.
நிறைய படங்கள்ல நல்ல நல்ல கதாபாத்திரங்களா சூஸ் பண்ணி நடிச்சுக்கிட்டு வர நடிகர் Azhagam Perumal தான் மாதவன் ஜோதிகா நடிச்ச டும் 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 படத்தோட டைரக்டர்.
ரகசியமாய் ரகசியமாய் புன்னகைத்தால் பொருள் என்ன?
இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி மூணுல ஜூட் அப்படிங்கிற படத்தையும் ரெண்டாயிரத்தி நாலுல தளபதியோட உதயா படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு Azhagam Perumal.
உதயா உதயா உளறுகிறேன் உயிரால் உன்னையே.
பாஸ் என்கிற பாஸ்கரன் படம் மூலமா நமக்கு பரீட்சைப்பட்ட நடிகர் Chitra Lakshmanan தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல கமல்ஹாசன் நடிச்சு வெளிவந்த சூரசம்ஹாரம் படத்தோட டைரக்டர்.
லட்டு வாங்கிட்டு போறானே அந்த வழுக்க தலைக்காரன் தானே?
இல்ல அங்கிள், லட்டு வாங்குறவர் இல்ல அங்கிள், லட்டு குடுக்கிறவரு.
இது மட்டும் இல்லாம பெரிய தம்பி சின்ன ராஜான்னு இன்னும் ரெண்டு படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு Chitra Lakshmanan. நிறைய படங்கள்ல காமெடி ஆக்டரா இவரை நீங்க பார்த்திருப்பீங்க. Srinath ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெளிவந்த முத்திரை படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல சந்தானம் ஹீரோவா நடிச்சு வெளிவந்த வல்லவனுக்கு புழுமாயுதம் படத்தையும் Srinath தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு.
நீ என்னோட ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கிற, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு.
அந்த மூஞ்சாவது பாக்குற மாதிரி இருக்குமா? எடுத்துட்டு வா.
தனக்குன்னு ஒரு பாணி அமைச்சுக்கிட்டு நிறைய படங்கள்ல ஒரு நல்ல நடிகரா பேர் வாங்கினவர் Sundarrajan. தமிழ்ல இவர் இருபத்தி ஏழு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல நடிகர் மோகனை ஹீரோவா வச்சு Sundarrajan இயக்கின முதல் படமான பயணங்கள் முடிவதில்லை படமே பெரிய ஹிட் ஆச்சு.
இளைய நிலா பொழிகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே.
அதுக்கப்புறம் வைதேகி காத்திருந்தால், அம்மன் கோயில் கிழக்காலே, திருமதி பழனிசாமின்னு நிறைய வெற்றி படங்களை Sundarrajan டைரக்ட் பண்ணியிருக்காரு.
மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே உன் ஜோடி.
தளபதி விஜய் வச்சு Sundarrajan காலமெல்லாம் காத்திருப்பேன் படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு.
மணிமேகலை மணியாகலை நீ தூக்கத்தை விட வேணும்.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது RNR Manohar. இன்னைக்கு வர நிறைய படங்கள்ல சின்ன சின்ன ரோல்ஸ்ல நடிச்சிட்டு வர்றாரு மனோகர். இவரு தான் நகுல் சுனேனா நடிச்சு வெளியான மாசிலாமணி படத்தோட டைரக்டர்.
சூப்பர் ஆட்டம் சூப்பர் சூப்பர்.
இதுக்கப்புறமா இவர் வேலூர் மாவட்டம்னு ஒரே ஒரு படம் தான் டைரக்ட் பண்ணாரு. இன்னைக்கு நம்மளோட இல்லைனாலும் நிறைய நல்ல நல்ல பாடல்கள் கொடுத்து நம்ம மனசுல இடம் பிடிச்சிருக்கிற பாடகர் Malasiya Vasudevan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நீ சிரித்தால் தீபாவளி அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஹீரோவா நிறைய வெற்றி படங்களை கொடுத்திருக்கிற ஆக்ஷன் கிங் Arjun இயக்குனராகவும் நிறைய ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. இவர் இயக்குன எல்லா படங்கள்லயும் அர்ஜுனே தான் ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்த சேவகன் அப்படிங்கிற படம் தான் Arjun இயக்கத்துல வந்த முதல் படம். அதுக்கப்புறமா பிரதாப், ஜெய்ஹிந்த், தாயின் மணிக்கொடின்னு நிறைய இவர் இயக்கத்துல வந்த படங்கள் செம ஹிட் ஆச்சு.
என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
இருபத்தி நாலு மணி நேரத்துல எடுக்கப்பட்ட சுயம்வரம் படத்தோட சுவாரஸ்யமான கிளைமேக்ஸ் ஃபைட்டை Arjun தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஏழுமலை, பரசுராம், ஜெய்ஹிந்த் டூ படங்களையும் Arjun தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு.
அப்பா, இந்த நிமிஷத்துல இவளுக்கு எனக்கு எந்த உறவும் இல்ல. இனிமே நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. வெளியே போ, போடி வெளியில போ.
சிறந்த குணச்சித்திர நடிகர் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகத்துக்கு வர வெகு சில நடிகர்கள்ல Nassar உம் ஒருத்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இவர் இயக்கத்துல வெளியான அவதாரம் படத்துல இருந்து தென்றல் வந்து பாட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஃபேவரட்டா இருக்கு. பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலும் இந்த படம் தியேட்டர்ல சரியா போகல. அதுக்கப்புறமா தேவதை, மாயவன், மோகன்லால் சிம்ரன் வச்சு பாப்கார்ன், சுன் சுன் தாத்தான்னு நிறைய படங்களை டைரக்ட் பண்ணாரு Nassar. இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கு பிரதாப் பொத்தன்னா ராதிகாவோட முன்னாள் கணவராகவும் ஒரு நடிகராகவும் தான் தெரியும். ஆனா இவர் நிறைய நல்ல படங்களை டைரக்டும் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இவர் டைரக்ஷன்ல வந்த முதல் படமான மீண்டும் ஒரு காதல் கதை பிரதாப் பொத்தனுக்கு நேஷனல் அவார்டு வாங்கி கொடுத்துச்சு. அப்புறமா ஜீவா, மகுடம், கமல் பிரபுவை வச்சு வெற்றி விழா, சீவலப்பேரி பாண்டியன்னு நிறைய ஹிட் படங்களை டைரக்ட் பண்ணாரு.
சம்பா சம்பா அடி ரம்பா ரம்பா இது சோம்பேறி பூஞ்சிரிப்பா. வாழ்க்கை நாடகமா என் பொறப்பு போய் கணக்கா.
Prathap Pothen இயக்கத்துல கடைசியா வெளிவந்த படம் கார்த்திக் நடிச்ச லக்கி மேன்.
பிரபு, மழையம்ப விடுங்க, வெள்ளத்துல வந்து செத்து போயிருவான்.
చినుకు చినుకు అందెలతో చిటపట చిరు సవ్వడితో నీలి మబ్బు కురు.
நடிகரா இன்னைக்கு நமக்கு தெரிஞ்ச Mouli ஆரம்ப காலத்துல முப்பத்தி மூணு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. தமிழ்ல Mouli டைரக்ட் பண்ண எல்லா படமுமே ஃபிளாப் தான் ஆச்சு. Mouli கமல்ஹாசனை வச்சு எடுத்த பம்மல் கே சம்பந்தம் மட்டும் ஓரளவுக்கு ஹிட் ஆச்சு.
ரிடிகுலஸ்.
நான் ஸ்டூபிட். நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கணுமா? Don't put word in my mouth. வார்த்தையை புடுங்காதன்றேன்.
What?
நான் தப்பா? கரெக்ட் தானே?
கடைசியா Mouli டைரக்ட் பண்ண நளதமயந்தி படமும் சரியா போகல.
இது ஆரே അതിന്റെ മുതലാളി?
ഇതിന്റെ മുതലാളി താ നിൽക്കുന്നു.
ഓ നമസ്കാരം, നന്നാ இருக்கேளா? எப்படி போயிட்டு இருக்கெல்லாம்?
ஐயோ, நம்ம ஊர் பாஷை எத்தனை பேசுறாரு சார், பாலக்காடு தான்.
தமிழ் சினிமால தலை சிறந்த வில்லன் நடிகர்கள்ல ஒருத்தரான Prakash Raj தமிழ்ல வந்து அபியும் நானும் படத்தை கன்னடத்துல டைரக்ட் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி பத்துல தோனி, ரெண்டாயிரத்தி பதினாலுல உன் சமையலறைன்னு வித்தியாசமான கதைகளை டைரக்ட் பண்ணாரு. ஆனா ரெண்டு படமுமே சரியா போகல.
இது போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது கிடைச்சது கிடைச்சது.
தமிழ்நாட்டோட முன்னாள் முதலமைச்சர் நடிகர் MGR ஒரு நல்ல டைரக்டர்னு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாங்க, MGR நடிச்சு மிகப்பெரிய ஹிட்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல ரிலீஸ் ஆன நாடோடி மன்னன் படத்தை MGR தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு.
விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார், உன் போல் புரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். தூங்காதே தம்பி தூங்காதே.
அதுக்கப்புறமா எழுபத்தி மூணுல உலகம் சுற்றும் வாலிபன், மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன் ரெண்டு பெரிய ஹிட் படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு MGR.
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ பாவை என்னும் பேரில் வரும் தேவன்.
நிறைய காமெடி ரோல்ஸ்ல இவரை நீங்க பார்த்திருப்பீங்க. T. Gajendran தமிழ்ல middle class Madhavan, budget Padmanabhan, Pantha Paramasivam, Seenathana உட்பட பதினஞ்சு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு.
அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
இன்னும் போலையா? போமா வேலைய பார்த்துட்டு.
அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும் வா.
வந்துட்டான் அங்கிருந்து. குத்தால அழிவுல குளிச்சது போல இருக்கான்.
பின்னர் கொடி, ஆம்பளைன்னு நிறைய படங்கள்ல ராஜ்குமார ஒரு நடிகரா நம்ம பார்த்திருப்போம். தமிழ்ல இவர் பதினாறு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சின்ன ஜமீன், வள்ளல், அவள் வருவாளா, கல்யாண கலாட்டா, ஆனந்த பூங்காற்றை படங்களை எல்லாம் Rajkapoor தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு.
கால நேரம் என்பது காதலில் இல்லையா?
காமதேவன் கோயிலில் கடிகாரங்கள்.
கடல் நண்டும் கிடைக்காட்டி
இந்த பின்னால நிக்குதே சாக்கடை நண்டு. இதை அடிச்சு ஒரு சட்டி நிறைய சூப் வைங்க, எங்களுக்காக வெயிட் பண்ணுங்க, நாங்க வரலன்னு வைங்க, நாய்க்கு எடுத்து ஊத்துங்க, அது குடிச்சு செத்து போயிரும். வாப்பா.
நடிகை Lakshmi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளிவந்த மழலை பட்டாளம்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல Nagesh அவரோட மகன் ஆனந்த் பாபு ரம்யா கிருஷ்ணனை வச்சு பார்த்த ஞாபகம் இல்லையோன்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நடிகர் திலகம் Savithri ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல குழந்தை உள்ளம் அப்படின்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. நடிகை Sripriya தமிழ்ல சாந்தி முகூர்த்தம், நானே வருவேன், மாலினி இருபத்தி ரெண்டு பாளையம் கோட்டைன்னு மூணு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு மரண தண்டனை போதாது. வேற
சூனா பானா காமெடி மூலமா இவர் பாப்புலர் ஆனாரு. இவர் பேரு பாரதி கண்ணன். இவர் தான் அதே படத்தோட டைரக்டரும் கூட.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
இது மட்டும் இல்லாம திருநெல்வேலி, பண்ணாரியம்மன், ராஜராஜேஸ்வரின்னு சில படங்களை டைரக்டும் பண்ணியிருக்காரு.
ராசாவே என்ன தெரியலையா, சின்ன ரோசா பூ என்ன புரியலையா.
நடிகை Suhasini ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வெளியான இந்திரா படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோல நம்ம பார்த்ததுல எந்த டைரக்டரை பார்த்ததும் நீங்க ஷாக் ஆனீங்க, யார் உங்களோட ஃபேவரட், அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை பத்தி உங்களோட கருத்துக்களை எல்லாமே கமெண்டா போடுங்க. உங்களோட எல்லா கமெண்ட்ஸையும் தொடர்ந்து நாங்க படிச்சுக்கிட்டே தான் வரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா தகவல்களை பார்க்கறதுக்கு cinema ticket சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.